Hi, good morning friends. I am Senthil New Star. Today dinner பாருங்கள். கேபேஜ் இருக்கா, கோஸு, சுண்டல் இருக்குது, சென்னா ப்ளஸ் 2 எக்கு, 1 டொமேட்டோ, கொஞ்சம் கிஸ்பரா கொத்தமல்லி தழை. இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு செய்ய போகிறோம். கோஸுடைய கூட்டு செய்ய போகிறோம் இல்லையா? அது எக்கு அது கூட மிஸ் பண்ண மாட்டோம். பட் ஆனால் எக்கு தனியாக சாப்பிடுவோம். அது கூட கடலை பருப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்ல ஒரு செமி சால்ட்டாக செஞ்சு சூடான ஒரு ரைஸுக்கு சாப்பிட்டா பெஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வீங்க இல்லையா? ஆனால் இது எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இந்த கோஸும் சாரி கடலை பருப்பு கொஞ்சோண்டு சிறு பருப்பும் போட்டு அது கூட ஒரு வெங்காயம், தக்காளி ப்ளஸ் பூண்டு போட்டு வேக வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சுட்டு நெக்ஸ்ட் அது வெந்த பிறகு இந்த கோஸை எடுத்து அதில் போடுவோம் இல்லையா? தண்ணியில் அலசி தான் வச்சுருக்கேன். இதை போட்டு வெந்த உடனே அதுக்கப்புறம் இன்னொரு டைமில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, அது கூட கடலை பருப்பு போட்டு வேக வைக்கிறோம் இல்லையா? அதை போட்ட பிறகு இந்த வேக வச்சு எடுத்து அதில் கொட்டிட்டு நெக்ஸ்ட்டு இந்த கொத்தமல்லி தழையை போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். இதுதான் பேச்சுலர் சாப்பிட்றது சிம்பிளான ஒரு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. அப்படியே பத்துமானான்னு தெரில. ஏன்னா எப்படி இந்த 5th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வாசனை போய்டும் இல்லையா? அப்போ வந்து எல்லோரும் வந்து காலி பண்ணுறோங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், சாப்பிட்டோம். சாப்பிட்டு தானே சம்பாதிக்கிறோம்ல. நான் சாப்பிட்றதே ஓசி சாப்பாடு தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் என்னுடைய காசு ஒரு ரூபா கூட இல்லை, எல்லாமே என்னுடைய ஃப்ரெண்டு காசு தான். சாருடைய காசு தான் எல்லாம் வாங்கி வைப்பார். என்னுடைய காசு ஒரு ரூபா கூட நான் போடவும் மாட்டேன், எடுக்கவும் மாட்டார். பட் இருந்தாலும் ஓசி சாப்பாடு தான் இல்லை, அதனால் நான் உண்மையை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், இது அவிச்ச சுண்டல் தான் இது. ஆனால் சூடாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்டேன். அதை கூட இது கூட மிஸ் பண்ணாக்கா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி செய்ய போகிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், ஒரு 3 வெள்ளரி பிஞ்சு இருக்குது. இதுவும் வந்து டின்னருக்கு இப்போ சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதா இது. பாருங்கள், இது ஏதாச்சும் நல்ல ஃபுட்டு தானே இதெல்லாம். பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு இருக்கா, சுண்டல் இருக்கா, எக்கு இருக்கா, நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி இருக்கா பாருங்கள். இதில் நான்வெஜ்ஜே நான் இன்றைக்கி மிஸ் பண்ணலை, ஃபுல்லாக வெஜ்ஜு தான். எக்கு வந்து நான்வெஜ் கிடையாது, எக்கு வந்து வெஜிடேபிள். அது தெரியாது இல்லை ஒரு சிலருக்குலாம் எக்கு வந்து வெஜிடேபிளாக நான்வெஜ்ஜான்றது. பா, ஒரே டயர்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். தூக்கம் தூக்கமாக வருது. டியூட்டிக்கு போகலாமா இல்லை ஆட்டையை போடலாமான்னு தோணுது. ஆனால் இது வரையிலும் நான் லீவே போட்டதில்லை. பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி இன்றைக்கி என்னான்னு தெரியல. தூக்கம் தூக்கமாக வருது.
நேற்று மதியானம் தூங்கும்போது நான் கனவுல நினச்சேன், நைட்டுக்கு கோஸு செய்யலாமா கூட்டு செய்யலாமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டு தோணுச்சிங்க. நான் தூங்கும்போது என்ன நினைக்கிறேனோ அதை தான் செஞ்சு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் நினச்சா மட்டன், சிக்கன் மட்டும் நான் சாப்பிட மாட்டேன். ஃபிஷ் நினச்சா ஃபிஷ்ஷு, ட்ரை ஃபிஷ்ஷு, எந்த காரக்குழம்பு என்ன தோணுதோ, என்ன எனக்கு தூங்கும்போது தோணுதோ அதை தான் சமைச்சு சாப்பிடுவோம். ஸ்பெஷலாக ஒன்றும் செய்யலை. ஏன்னா நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கோஸு மேலே ஒரு கண்ணு போயிடுச்சா, அதனால் இன்றைக்கி கோஸு தான். நாளைக்கு வந்து லெமன் ரைஸோ இல்லை புளி சாதமோ ஒன்று அடிக்கலாம். இந்த கோஸில் இந்த கட்டை இருக்குதுல்ல, இதை கூட சீவி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் விடவே மாட்டேன். இதையும் பாருங்களேன், இதை சாப்பிடுவேன். ஏன்னா இந்த கோஸில் இருக்கிறத விட இதில் தான் வந்து நல்ல எனர்ஜிலாம் இருக்கும். இதில் சத்தம் கேட்குதுங்களா? அதில் ஒரு வாசம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேபேஜ் சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த கேபேஜ் வந்து சாரி, இது கொக்கம்பர் வந்து தோலை சீவிட்டு தான் சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். தோலோடு சாப்பிட்டா அதில் வந்து ஒரு மாதிரி கேஸ் வர மாதிரி இருக்கும். தோலை சீவிட்டு சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களான்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. எல்லா வெஜிடபிளையும் ஒன்றா போட்டு வேக வச்சா கூட அதையும் சாப்பிட்லாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். காலையில் எழுந்து ஒரு கப்பு சுண்டல், ஒரு வெள்ளரி பிஞ்சு, 2 முட்டையை சாப்பிடுங்க. சூப்பராக இருப்பீங்க. ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு டிஷ்ஷு மாற்றிக்குங்க, ஓகேவா? இதை குக் பண்ணும்போது அது வந்து லைவில் போடுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் செந்தில் நியூ ஸ்டாரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, next video tomorrow.